நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இலக்கியா எங்க வீட்டு குழு தெய்வமே குடும்ப குத்து விளக்கே வாமா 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 உனக்காக தான் வெயிட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன் ஒரு பக்கம் வெயிட் பண்ணிருக்காரு போலீஸ்கார் உக்காந்து. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜய் நிரபராதி, விஜய்க்கும் இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு நம்ம சொல்லிருக்கோம். ஆனா இந்த இடத்துல நம்ம கௌதம் நிரபராதி, கௌதம்க்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. என்னடா அது ஒரே கண்டென்ட்டா ரெண்டு சீரியல் எட்டுன்னு போறீங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் குழப்பத்துக்கு மேல குழப்பமா இருக்கு. நம்ம கௌதம் நிரபராதி அப்படின்றத நிரூபிக்கிறதுக்கோசம் நம்ம கார்த்தி அழைச்சிட்டு போறாங்க. கார்த்தி வந்து உருன்னு மூஞ்சி வச்சுன்னுக்கிறான். நம்ம ஜானிக்கிறாங்களா சப்பு சப்புன்னு ரெண்டு வச்சாங்க. அதனால அவன் வாயே திறக்க மாட்டான், நான் வாயே திறக்க மாட்டேன்னு நீங்க என்ன சொன்னாலும் உங்க உடனே அங்க வந்துடுறாரு. அதே சமயத்துல அங்க வந்துட்டு அவங்க கேட்கறாங்க, உங்களை கார்த்தி இத்தனை நாள் கௌதம் தான் கடத்தி வச்சிருந்தாங்க, இதுக்கும் கௌதமுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படி யாரு கடத்தி வச்சு இல்லை, எனக்கே கொஞ்சம் மனசு விருத்தியா இருந்துச்சு, அதனால நானே கொஞ்சம் வெளியே டிராவல் போயிருந்தேன், யாருக்கிட்டையும் சொல்லலை, போனை வந்தா சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டேன். இப்பதான் வீட்டுக்கு வந்து பார்த்தா வீட்டுல இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு, அடி கம்நாட்டின்னு சொல்லிட்டு போலீஸ் அடிக்க எழுறா. எங்களுக்கெல்லாம் பார்த்தா வேலை வெட்டி இல்லாத மாதிரி தெரியுதா, நீ ஒரு ஆள் மாரி உன் பாட்டுக்கு நீ கிளம்பி போயிட்டே இருந்துருவா, நாங்கெல்லாம் உக்காந்து இங்க இது ஒரு கேஸுன்னு எடுத்துக்கிட்டு இதுல நாங்க அப்படியே சும்மா அந்த நேரம் இந்த நேரம் பார்க்காம வெயில் மழை எல்லாத்துலயும் ஒரு பக்கம் போராட்டத்துக்கு ஈடுபட்டு விஜய் கௌதம் ஒரு பக்கம் அடி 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 அடின்னு அடிக்கணும், இதெல்லாம் எதுக்கு எங்களுக்கு சொல்ல பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, டேய் நான் சும்மா என் பாட்டு சிவனே நம்ம அந்த கேஸுக்கு நான் வரமாட்டேன் எது மாட்டேன் என்ன இழுத்துட்டு வந்து இப்ப கேள்வி மேல கேள்வி வாங்கியிருக்கேன், ஏ ஜானகி அத்தா எங்க இருக்க நீ இன்னைக்கு உன்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி திரும்பி திரும்பி பாக்குறாரு. உடனே பாக்கணுமே கௌதம் பார்த்து தம்பி வந்துட்டியாடா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிடாரு ஒரு பக்கம். டே டே உன் நடிப்பெல்லாம் எனக்கு தெரியும்டா, இப்போ வந்து நான் உனக்காக இல்லை, வேற வழி இல்லாம அம்மா சாப்பிட மாட்டேன் தூங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சென்டிமெண்டா என்கிட்ட பேசிட்டாங்க, அதனாலதான் நான் வந்தேன், மற்றபடி உன் மேல எந்த ஒரு அக்கறைக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை, போலாம் அந்த பக்கம் சப்பு சப்புன்னு அடிச்சிட போறேன் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் நம்ம கௌதம் கார்த்தி சொல்லிட்டுறாரு. உடனே கௌதம் சைலண்டா ஓரமா போய் நின்றுறாரு. என்ன இலக்கிய அவனா திருந்தலையா? அவன் திருந்த மாட்டாங்க, திருந்தல என்னைக்கு அவன் திறந்து போறான், இதுக்கு மேலே அவன் திறந்ததுக்கு அவனை விட்டு தள்ளுங்க, நீங்க வெளியே வந்தா சரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. திடீர்னு ஒரு பக்கம் ஒரு சூறாவளி கிளம்பி இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அஞ்சலி குட்டு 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 குட்டுன்னு ஓடி வராங்க. ஓடி வந்து கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு அணைச்சிக்கிறாங்க. உடனே கார்த்திக் ஒரே சந்தோஷம், அடாடா இத்தனை நாள் இல்லாத ஃபீல் இப்ப நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிருக்காரு. தலைவா ஃபீல் பண்ண தலைவா, உனக்கு எல்லாம் தான் உன்னோட உரிமை, உன் உரிமை உன் சொத்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பக்கம் சொல்லிவிட வேண்டாம். உடனே அந்த இடத்துக்கு எஸ்எஸ்கே வந்து டே கார்த்தி எப்படா இழைச்சி போயிட்டு இருக்கிற இந்த மாதிரி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பர்ஃபார்மன்ஸ் பண்ணி பெடல் எடுக்க உடனே நம்ம அஞ்சலி இருந்து கார்த்தி உன்னை கருத்து வந்து வேற யாரும் இல்லை இந்த எஸ்எஸ்கே தான் சொல்லுவான்னு பார்த்தா எஸ்எஸ்கே இல்லை கௌதம்னு சொல்லிட்டாங்க. என்னடா நடக்குது? ஆமாங்க நம்ம அஞ்சலிக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சிச்சு, தெரிஞ்சாலும் நீங்க பண்ணது எனக்கு சாதகமா தான் இருக்குதுப்பா. அந்த கௌதம் இலக்கியா இவங்க அழிஞ்சு போகணும், சுடேற போகணும், உருப்படாம போகணும், அதுக்கு நீங்க என்ன பண்ணாலும் அதுக்கு நான் சப்போர்ட் பண்றேன், அதுக்கு என் கார்த்தியவே நீங்க போட்டு தந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, எனக்கு சொத்து தான் முக்கியம், மற்றபடி இவன் என்ன பில்கா பையன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசினு இருக்காங்க. அடடா அஞ்சலி நீ எல்லாம் வேற லெவலுமா, நீங்க இருக்க வேண்டிய ஆளே இல்லவா உனக்கு. அந்த நிலா இருக்குல்ல நிலா, அது பக்கம் நரகன்னு ஒன்று இருக்குது. அப்படியே சும்மா சுடு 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 அப்படியே சுடுது ஒரு பக்கம் கொதிக்கிற எண்ணெய், அதில் போட்டு உணவு ஏசி எடுத்து ஓரமாக தூக்கி போட்டணும். அந்த அளவுக்கு உங்கள் திமிரு ஏற்று இருக்குது. ஏன்னா கட்டின புருஷன் எந்த கதியாக போனாலும் பிரச்சனை இல்லை, நாம சந்தோஷமா இருக்குன்னு நினைக்கிறாளே இவெல்லாம் ஒரு பொண்ணா. மறுபக்கம் எஸ்எஸ்கே அடாடாடாடா சென்டிமெண்ட்டாக எப்படி பேசணும்னு அவங்ககிட்ட தான்ப்பா கற்றுக்கணும். அப்படியே நீ என் டேய் நீ என் மகன்டா, உன் என் மகனுக்கு போய் நான் கெட்டது நினைப்பேனா, என் மகன் நல்லா இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுவேன், என்ன பார்த்து இப்படி சொல்லிட்டாங்களே எனக்கு கஷ்டமாக்குது கார்த்தி, எனக்கு இதுக்கு மேலே இங்கே இருக்கணும்னு எனக்கு விருப்பமே இல்லை கார்த்தி, இந்த வாழ்க்கை எனக்கு வெறுப்பாக்குது, விருப்பம் தான் போப்பா எங்கன்னா கிளம்பி போப்பா அப்படின்ற மாதிரி நாம ஒரு பக்கம் சொல்லிவிட, டே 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 எஸ்எஸ்கே நீ நடிக்காதடா, டே நடிப்பு கல்லண்டா, நீ நடிப்பில் நீ ஆஸ்கர் அவார்டு வாங்குறதெல்லாம் எங்களுக்கு தெரியும், அதுக்குன்னு இந்த மாதிரி ஆள் நடிக்காத ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நாகு ஒரு பக்கம் பார்த்தேன். இந்த நாகு என்கிட்ட வேலை செஞ்சிருந்தான், என்கிட்ட போன மாசம் ஆறு லட்சம் திருண்டு போயிட்டான், இருந்தாலும் அவனை பிடிக்க சொல்லி அப்போ போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தான், வேணா பாருங்க அங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே அங்கே பார்த்தா இருக்கு. எப்பட்றா எப்பட்றா சாத்தியம்? அதுக்கு முன்னாடியே ஃபோன் பண்ணி ஏய் தம்பி இதெல்லாம் பண்ணி வச்சிரு சரியா, அப்படி இப்படி பண்ணி அப்படியே மேட்டரை முடிச்சு விட்டுலாம், உனக்கு வர வேண்டியது வந்து சேர்ந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே நம்ம நாகம் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு சொல்ல உடனே ஆமா ஆமா ஆமான்னு சொல்லிட்டு இவங்க சொல்ல என்னடா இது இப்படி இருக்கு ஒரு பக்கம் அப்படி இருக்கு, இதெல்லாம் எங்கடா போய் முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பின்னு போயின்னு இருக்காங்க ஒரு பக்கம். சரி போனதெல்லாம் போயிருச்சு, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ரெண்டே விஷயம் தான். என்னென்ன விஷயம் ஏது எது பண்ணோம் அப்படின்ற முழு விவரத்தையும் அந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க தான் போறீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இலக்கியா இருக்காங்களா அவங்க இருந்துன்னு இது எல்லாமே முழுக்க முழுக்க எஸ்எஸ்கேவோட சதித்திட்டம். எஸ்எஸ்கேவோட சதித்திட்டம் தெரியாம இவங்க இது பண்ணிருக்காங்க. இதுல அஞ்சலியும் உடைந்த அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. அஞ்சலி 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 சுண்டியலி ஆட்டம் தானே அஞ்சலி அஞ்சலின்னு பேரு வேற, பேரை கேட்டாவே ஒரு பக்கம் எரியுது தக தக தகன்னு அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. போனால் போகட்டும் போடா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு அடுத்தபடியான வேலையை தான் நம்ம பார்த்தாகணும். அந்த மாதிரி ஒரு சூழல் தான் இப்போதைக்கு போயின்னு இருக்கு. சரி இவ்வளோவும் நடந்து முடிஞ்சிச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம் இதை எப்படி கொண்டு போக போறோம்னு சொல்லிட்டு தெரியலங்க. எல்லாமே நல்லபடியாக நடந்துட்டா வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, சுமூகமா போயிடும்னு சொல்லிட்டு ஒரு ஆசை இருக்கு. ஆனா அது மாதிரி நடக்குமா நடக்காதா, நடைமுறைக்கு வருமா வராதா அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நாம பொறுத்துன்னு பார்த்தா தெரிய போது. ஒரு பக்கம் வெயில் ஐயா தூக்குது, ஒரு பக்கம் வெயில் ஐயா குறையுது. என்னடா எதுக்குடா இது எதுக்கு இந்த மாதிரி பண்ணுதுன்னு புரியல. ஸோ நண்பர்களே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருகேன்.